வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு பார்க்க போகிற விஷயம் வந்து என்னடா இவன் விடிய காலமை வைக்கலோட வந்துக்கிறான். ரைட், இப்போ வந்து மாம்பழம் வந்து நாட்டு மாம்பழம் வந்து நாங்கள் பழுக்க போட போகிறோம். அது கண்டிப்பாக வந்து வைக்கல் வந்து இம்பார்ட்டன்ட். ரைட், இப்போ மார்க்கெட்டில் வந்து உங்களுக்கு தெரியும், மாம்பழம் வாங்கினா எல்லாம் கெமிக்கல் மருந்து அடித்த மாம்பழங்கள் நல்ல பழமாக இருக்கும். கொண்டு வந்து வீட்டை கொண்டு வந்து வெட்டி சாப்பிடுவோம். வந்து வெட்டினா வந்து வெறும் பிஞ்சாக இருக்கும். ரைட், அதுக்காண்டி மாமரத்தில் இருந்த மாங்காய் பிடுங்கி இப்போ பழுக்க போடக்கூடிய வேலைகள் நடக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், மாம்ப மாங்காய் வந்து பிடுங்கி பால் வத்துறதுக்காண்டி ஒரு நாள் வெயிலில் வந்து வாடை விட்டு உள்ளுக்கு எடுத்து வச்சிருக்கு. நல்லா முத்தின மாம மாங்காய் அப்படியும் ஒரு மூன்று நாளையில் வந்து இது பழுத்திடும். ரைட், இப்போ நாங்கள் பழுக்க போடுறக்குரிய வேலையை பார்ப்போம். இப்படி இப்படி வைப்போமே, ஒன்றுக்கு மேல் ஒன்று வைக்காமல் இப்படி வச்சா ஒரு டேமேஜும் வராது, பழுக்க வலிக்கிட்டு. ரைட், இப்போ வந்து இதுக்கு மேலே வந்து ஒரு பட வைக்கல் போட்டோம்னா நல்லா வைக்கல் போடக்கு முதல்ல வேப்பங்குலை இருக்குமெண்டா வேப்பங்குலையை போட்டுட்டு அதுக்கு மேலே வைக்கல் போட்டோம்னா இன்னும் குயிக்காக பழுத்துடும். ரைட் ரைட் உண்மையில இதுதான் எங்கள்கிட்ட பழைய காலத்தில் நாங்கள் ஆரம்பத்தில் பழங்கள் பழுக்க வைக்கிறோன்னா இப்படி தான் செய்கிறோம், இப்படி செய்வோம். ரைட், இன்னும் அடுப்பம் கிடக்குதான். ரைட், இந்த மாம்ப மாங்காய் சொல்கிற நாங்கள் நாங்கள் கிளிச்சொண்டு இதெல்லாம் எங்கண்ட யாழ்ப்பாணத்து நாட்டு ரக இனங்கள். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி பழுக்க வச்சா எந்த வித பூச்சிகளோ புழுக்களோ பழத்தில் இருக்காது. ரைட், ஒரு தனி சுவை இப்படி பழுக்க வச்சு சாப்பிட்டா. எத்தனையோ பேர் சாப்பிட்ருப்பீங்க, அது அனுபவம் உங்களுக்கு இருக்குது. இருந்தாலும் இது அழிஞ்சு கொண்டு போகுது. நான் ஒரு சின்ன ஒரு ஞாபகப்படுத்தலை செய்கிறேன். Thank you.